இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிக்பாஸ் சீசன் 9 வர அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி விஜய் டிவில ரொம்பவே பிரம்மாண்டமா ஒளிபரப்பாக இருக்கு. கடந்த சீசனை தொகுத்து வழங்கின மாதிரியே இந்த சீசனையும் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க இருக்காரு. பிக்பாஸ் ஒளிபரப்பாகிறதுக்கு முன்னாடியே அது மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட ரொம்பவே அதிகமா எழுந்திருக்கு. குறிப்பா யாரெல்லாம் போட்டியாளர்களா பங்கேற்க இருக்காங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கு. இருந்தாலும் யாரெல்லாம் பங்கேற்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற கணிப்பு சோசியல் மீடியாக்கள்ல வலம் வர தொடங்கியிருக்கு. அது எல்லாமே யூகத்தோட அடிப்படையிலான கருத்துக்களை தவிர அவங்களே பங்கேற்கலாம், பங்கேற்காமலையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பிக்பாஸ் சீசன் 9ல யூகத்தின் அடிப்படையில போட்டியாளர்களா பங்கேற்க இருக்கிற பிரபலங்கள் யார் யார் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டான்ஸ் மாஸ்டர் சாண்டியோட உறவினரான டான்சர் சிந்தியா பிக்பாஸ் சீசன் 9ல போட்டியாளரா பங்கேற்க இருக்காங்க. விஜய் டிவி serial நடிகர் வினோத் பாபு பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. நடிகரும் பாடி பில்டருமான ரியாஸ் கான் பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலமா மக்கள் மத்தியில பிரபலமான உமேர் பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்காராம். வாழைப்பட நடிகை திவ்யா துரைசாமி அதிகப்படியான பட வாய்ப்புகள் ஈர்க்க பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்காங்க. பாரதி கண்ணம்மா serial மூலமா மக்களிடையே ரொம்பவே பிரபலமான ஃபரீனா ஹசாத் பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்காங்க. குக் வித் கோமாளி புகழ் குரேஷி பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. serial நடிகை நக்ஷத்ரா நாகேஷ் பிக்பாஸ் 9ல பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுட்டு வருது. உடல்நல குறைவால அவதிப்பட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து மீண்டு வந்த நடிகை பவித்ரா லட்சுமி பட வாய்ப்புகளை ஈர்க்க பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. விஜய் டிவியோட பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியா அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான நடிகை நேஹா மேனன் பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. விஜய் பார்வதி பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுட்டு வருது. serial நடிகை அக்ஷிதா பிக்பாஸ் 9ல பங்கேற்க போறாங்க. இலசுகளோட மனசை கொள்ளையடிச்ச இன்ஸ்டாகிராம் பிரபலம் அரோரா சின்கோர் பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. 10 தலை, கழுவுத்தி முருகன், டியர் தேர்ட், கொன்றால் பாவம் ஆகிய படங்கள்ல ஹீரோவாகவும் துணை நடிகராகவும் நடிச்சிருந்தவர் சந்தோஷ் பிரதாப். இவர் பிக்பாஸ் 9ல பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. சரி, இந்த லிஸ்ட்ல உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.